சொல்லக்கூடிய விஷயம், வகலா ரப்புக, அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு பில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுடன் நீங்கள் நல்ல முறையில் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள் சொல்றோம். பெற்றோர்களுடன் நல்ல முறையில உபகாரமா நடந்துக்கிறதுனா என்னங்க? உபகாரமா நடந்துக்கிறதுனா என்ன? பெற்றோர்கள் எவ்வளவு சாதாரணமானவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பறிவு இல்லை, பாமரையான குணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க, அப்பாவிகளாக இருக்கிறாங்க, நாகரிகம் தெரியாதவங்களா இருக்கிறாங்க. நாம நல்லா படிச்சிருக்கிறோம், நல்ல அந்தஸ்து இருக்கிறோம், நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறோம், நம்முடைய அந்தஸ்து பெரிய உயர்வா இருக்குது, நாலு பேருக்கு மத்தியில நம்ம கௌரவமா நினைக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நம்முடைய தாய் தந்தை நம்மை விட சாதாரணமாக இருக்காங்கன்னு சொன்னா அவர்களோடு நாம் நம்முடைய பதவியையும் அந்தஸ்தையும் என்ன செஞ்சிடக்கூடாது, காட்டிடக்கூடாது. சில காலேஜுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மாணவர்கள் பெரிய பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. நாம பெரிய அந்தஸ்துல உள்ளவங்க மாதிரி, பெரிய கோடீஸ்வரன் விட்டு பிள்ளைய மாதிரி, தமக்கு தம தகப்பனாருக்கு பெரிய பெரிய பிசினஸ் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து மாணவர்களிடத்துல ஒரு மரியாதையுடன் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய தாய் தகப்பனும் வந்தாங்கன்னு சொன்னா காட்டிக்கிட மாட்டாங்க. இதுதான் என்னுடைய தாயும் என்னுடைய தகப்பனும். ஏன்னா அவங்க படிப்பது இல்லாதவர்களாக, ஏழ்மையானவர்களாக, பராரிகளாக, பழைய துணியை உடுத்தியவர்களாக இருக்கும் பட்சத்தில் இது என்னுடைய தாயும் என்னுடைய தகப்பனும் என்று தன்னுடைய சக நண்பரிடத்திலே அறிமுகப்படுத்துவதற்கு கூட அவமானமாக நினைக்கக்கூடிய சமுதாயத்திற்கு மத்தியில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெருமக்கள், அவர்களுடன் நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகின்றான், அம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதஹுமா அவ் கிலாஹுமா. அவர்கள் இருவரில் ஒருவர் அல்லது இருவர், ரெண்டு பேருமே உங்கள்ட்ட இருக்கிறாங்க, அல்லது ஒருத்தர் மைத்தா போயிட்டாங்க, ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன செய்யணும்? அவங்களிடத்திலே மிகவும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை எந்த சூழ்நிலையிலையும் அவர்கள் மனம் புண்படும்படியான வார்த்தையை சொல்லிடாதீங்கன்னு சொல்றாங்க. அதாவது சீ என்ன உங்களோட சொல்ல, அப்படி அப்படி கூட உங்களுடைய பெற்றவங்களை பார்த்து பேசக்கூடாதுன்னு நல்லா சொல்றாங்க. உஸ்தாத்மார்கள் சொல்லுவாங்க, இதுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க, இந்த இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்லுவாங்க. உதாரணமா ஒரு தாயும் தகப்பன் இருக்கிறாங்க, ஒரு அம்மா இருக்கிறாங்க. மகனை கூப்பிட்டு, டேய் தம்பி போய் கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வா, என்ன வாங்கிட்டு வா, அல்லது அப்பளம் வாங்கிட்டு வா, ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வா சொல்லி அனுப்புறாங்க. இவன் என்ன செய்யறாங்க, போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் தம்பி போய் அரிசி வாங்கிட்டு வா, அல்லது முட்டையை வாங்கி, ஏதோ ஒரு பொருளை மறுபடியும் சொல்லி என்ன செய்யறாங்க, கடைக்கு அனுப்புறாங்க.
சரி, பொறுமையா என்ன செய்யறான், போயிட்டு வந்து கொடுக்கணும். வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமும் மறுபடியும் அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன் பிள்ளைக்கு தாத்தா மறந்துட்டம்மா, உப்பு வாங்கிட்டு வந்துருமா. இப்படி சொல்லும் பொழுது, என்னம்மா உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, சும்மா போட்டு போட்டு இதை சொல்ல பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க 100 தடவை உன்னை திரும்ப திரும்ப கடைக்கு அனுப்பினாலும் நீங்க திரும்ப திரும்ப போகணும்னு சொல்ல போறான். அவங்களை இஹ்சானுடன் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுடன் பணிவோடு நடந்து கொள்ளுங்கள். அந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான், வகௌலன் கரீமா, அவர்களிடத்தில் கண்ணியமான வார்த்தைகளை சொல்லி பேசுங்கள். வஹஃபல் லஹுமா ஜனாஹ தல்லி, நீங்கள் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து இருந்தாலும் சரி அவர்களோடு மிகவும் பணிவாக, உங்களுடைய அந்தஸ்து காட்டாம, உங்களுடைய அந்த பெரிய, நீங்க பெரிய ஆளு அதிகாரி, நீங்க பெரிய கவர்மெண்ட் ஆபீசரு, நீங்க பெரிய தலைவர் அப்படிங்கிற திமிரு அவங்கள்ட்ட காட்டாம உங்களுடைய இறக்கையை தாழ்ந்து அவங்கள்ட்ட பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவாங்க. பெருமக்களே, இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லணும்னு சொன்னா அவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டும். பெற்றோர்களுடன் பணிவுடன் நடந்து கொள்வது ஒவ்வொரு இஸ்லாமிய கடமை, ஒவ்வொரு இஸ்லாமிய குடிமகனின் மீதும் கட்டாய கடமை. கட்டாய கடமை என்னங்க? பருவு. தொழுகை எப்படி ஒரு கட்டாய கடமையாக ஆக்கினானோ அதுபோன்று பெற்றோர்களுடன் பணிவாக, இரக்கமாக, மரியாதையாக, கண்ணியத்தோடு, ஒழுக்கத்தோடு நடந்து கொள்வது கட்டாய கடமையாக ஆக்கி தந்திருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை முடிக்கிறான். யா அல்லாஹ், என்னுடைய தாயும் தகப்பனும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது, நான் நல்லா கவனிக்கணும், அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது என்னைய எப்படி போற்றி பாதுகாத்து அழகான முறையில பொறுமையா அன்பு காட்டி வளர்த்தாங்களோ அதுபோன்று இன்று அவர்கள் வயோதிகம் அடைந்து விட்டார்கள். அவர்களை நீ அன்போடு பண்போடு ரஹமத்தான முறையிலே பாதுகாத்து என்ன செய்வாயாக, வளர்ப்பாயாக, பாதுகாப்பாயாக அப்படின்னு அவங்களுக்காண்டி துஆ செய்யணும்னு அல்லாஹ் சொல்லித்தரணும். கவனிங்க இந்த வார்த்தைய. பெற்றோர்கள் இப்ப நம்மள்ட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படி இல்லை, நாம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படி அவங்களை என்ன செய்யணும், பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வீடுகள்ல சில பெற்றோர்கள் என்ன செய்வாங்க, கொஞ்சம் பாரபட்சமா நடந்துக்கிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்மளா தான் இருப்போம், நம்மளா தான் இருப்போம். சில வீடுகள்ல பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்கள்ட்ட அன்பா பாசமா அவங்க சொல்படி கேட்டு அவங்களுடைய கண்ணியத்தை காத்து அவங்க மனசு நோகாம புண்படாம நடந்து கொள்ளக்கூடிய அந்த பிள்ளைகள் மீது பெற்றவங்களுக்கு ஒரு பரிவு இருக்கும், ஒரு பாசம் இருக்கும், ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா ஆம்பளை பிள்ளைங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் கூட தாயினுடைய தந்தையினுடைய பேச்ச மதிக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. இப்படி எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், எதை சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறான், எதை சொன்னாலும் பிடிவாதம் பிடிக்கிறான், எதிர்த்து பேசுறான், அராஜகம் பண்றான், திமுறா நடந்துக்கிறான் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில கோபத்தை தன்னுடைய பெற்றோர்கள் காட்டுவார்கள். அதை மனசை வைத்துக் கொண்டு யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகவே அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். நான் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை எப்படி போற்றி பாதுகாத்து நல்ல முறையில் பராமரித்தார்களோ அதுபோன்று என்னுடைய பெற்றோர்களை பராமரிப்பாயாக என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை என் அன்பிற்குரிய பெருமக்களே ஒவ்வொருவரும் தங்களுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். என்று நிறைய குடும்பங்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள். பெற்றோர்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள். ஆனா ஒண்ணு விஷயம், ஒரு விஷயத்தை நம்ம பெருமையா சொல்லிக்கிறோம்னா, குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் பெற்றோர்களை பற்றி, தாயை பற்றி, தந்தையை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இப்ப சொன்ன ஆயத்து இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆயத்து எல்லாருடைய உள்ளத்திலே பதிவு செய்யப்பட்ட விஷயம். அதே மாதிரி ஜன்னத்து தஹத அக்தாம உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாய்மார்களின் காலுக்கு கீழே தான் உங்களுக்கு சொர்க்கம் இருக்குதுன்னு சொன்னாங்களே, அந்த ஹதீஸும் எல்லா முஸ்லிம்களுடைய உள்ளத்திலும் பதிவு செய்யப்பட்ட விஷயம். உலகத்தில் நான் யாருக்கு அதிகமாக தலை வணங்க வேண்டும், யாருடன் அதிகமாக நட்புறவு கொள்ள வேண்டும், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய், உன்னுடைய தாய் என்று மூன்று தடவை இதே கேள்வியை கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிய வார்த்தை உன்னுடைய தாய் என்பதாக சொல்லிவிட்டு நான்காவது தடவையாக உன்னுடைய தந்தை என்பதாக சொல்வார்களே, இந்த விஷயமும் எல்லா முஃமின்களுடைய உள்ளங்களிலும் பதிவு செய்யப்பட்ட விஷயம். இதனால்தான் இஸ்லாத்தினுடைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலே எத்தீம் கானாக்கள் நிறைய இருக்கும். எத்தீம் கானாக்கள், அனாதை விடுதிகள் அல்லது புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுடைய காப்பகம் நிறைய இருக்கும். ஆனால் முதியோர் காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்துல இல்லை. இஸ்லாத்துல எங்கேயுமே என்ன செய்யல, எத்தீம் கானாக்கள் உண்டு, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களுடைய காப்பகங்கள் உண்டு. ஆனால் முதியோர் காப்பகம் என்று எதுவுமே என்று சொல்லி இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாருடைய உள்ளத்திலும் பெற்றோர்களுடைய அந்தஸ்தை விலக்கி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் குடும்பங்களில் நடக்கக்கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல பெற்றோர்களை அவமதிக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள்.
ஒரு முஸ்லீம் என்ன சூழ்நிலை வந்தாலும் சொல்லி செய்ய மாட்டான், தன்னுடைய தாயின் தகப்பனை கொண்டு போய் காப்பாற்றல விட மாட்டான். இது உறுதியான விஷயம். ஒண்ணு ரெண்டு எங்கேயாவது இருக்கும். சில குடும்பங்கள்ல ஷைத்தான மருமகளா கொண்டு வந்துருவாங்க. சில குடும்பங்கள்ல ஷைத்தான மருமகளா கொண்டு வந்துருவாங்க. வரும்போது சீதை நல்லதா வரும், வந்ததுக்கு அப்புறம் சீதை என்ன ஆயிரும், மாத்தமா மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைகளை கொடுத்து கணவனை இருக்க விடாம வரும்போது போகும்போது உங்க அம்மா அப்படி பண்றாங்க, உங்க அம்மா இப்படி பண்றாங்க, உங்க அத்தா பேசுகிறது சரியில்லை, உங்க அத்தா நடந்துக்கிறது சரியில்லை, அப்படியாக்கி இப்படியாக்கி இப்படி சொல்லி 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 அவனை கிறுக்கனாக்கி கொண்டுட்டு போய் என்ன செஞ்சிருவாங்க. இது ஒன்று ரெண்டு குடும்பங்கள் நடக்கக்கூடிய விஷயம். பெருமக்களே, அன்பானவர்களே, அவர்களை மிகவும் பயங்கரமாக இந்த மார்க்கம் கண்டிக்கின்றது. யார் தன்னுடைய தாயையும் தந்தையையும் உள்ளத்தை நோவினை செய்வானோ, தன்னுடைய தாயையும் தந்தையையும் உள்ளத்தை நோவினை செய்வானோ, அவனுடைய மரணம் துர்மரணம் என்பதாக மார்க்கம் வன்மையாக கண்டித்திருக்கின்றது. அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. என் அன்பான பெருமக்களே, மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. அந்நபுரத்தும் சலாசத்துல் அஷ்யா இபாதத்துல். மூணு விஷயத்தை பார்த்தாலே நன்மை. ஒண்ணு, குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியலன்னா கூட அதை எடுத்து நீங்க பார்த்தீங்கனாலே நன்மை தான். காபத்துல்லா இருக்குது இல்லையா, காபத்துல்லாவை நீங்க தவாஃப் செய்யறீங்களோ செய்யலையோ அதை பார்த்தாலே நன்மை. அதே மாதிரி தன்னுடைய தாயையும் தந்தையையும் இரக்கத்தோடு பரிவோடு பாசத்தோடு பார்க்கிறது நன்மைங்க. என்ன நன்மை தெரியுமா? இன்முகத்தோடு உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பார்ப்பது ஒரு உம்ராவினுடைய நன்மை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும். இந்த எத்தனை குடும்பங்கள் தெரியுமாங்க, பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, பக்கத்து தெருவுல இருப்பான் மகன். அந்த மகனை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி அவனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து தேடி தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் முடிச்சு வச்சா, கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே மனைவி பின்னாடியே போயிடுவான். பக்கத்து தெருவுல இருப்பான். உன்னை பெற்ற தாயும் தகப்பன் நாங்க சாப்பிடாம கஷ்டப்படுவாங்க, இவன் வீட்டுல பிரியாணி சாப்பிடுவான். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையே, பார்த்திருக்கோமா இல்லையே? அது எவ்வளவு பெரிய வேதனைங்க. அதோட பெரிய வேதனை தெரியுமா? அவங்கள போய் பார்க்காம இருக்கிறது, அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது ரொம்ப பெரிய கொடுமை. ஒவ்வொரு தாயும் தந்தையும் தன் பிள்ளை தன்னை பார்க்க வரலையே, தன்னிட பேச மாட்டேங்கிறானே என்று நினைத்து வேதனைப்படக்கூடிய அந்த வேதனையை உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் ஒன்று நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எப்படி உங்களுடைய தாயுடனும் தகப்பனுடனும் நடந்து கொள்கின்றீர்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கும். ஒரு சஹாபிகள் ரசூலுல்லாஹி வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தாங்க.
எங்க வாழ்ந்தாங்க? யமன்ல வாழ்றாங்க. இப்ப ஓமன் சொல்றோம் இல்லையா, அங்க வாழ்றாங்க. அங்க வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேள்விப்பட்டு அங்கேயே அவங்கள பத்தி என்ன செய்யறாங்க, ஈமான் கொள்றாங்க, கலிமா சொல்றாங்க. எப்படியாவது போய் ரசூலுல்லாஹி போய் பார்க்கணும் அப்படிங்கறது அவங்களுடைய ஆசை. அந்த தீராத ஆசையை நிறைவேற்ற முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போய் பார்க்க போனா தன்னுடைய தாயாரை கவனிப்பதற்கு ஆள் இல்லை. வயது முதிர்ந்த தாய் படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை கவனிக்கக்கூடியது இவர் தான். இப்ப கேள்விப்படுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து நாட்டுக்கு வந்திருக்கிறாங்கன்னு கேள்விப்படுறாங்க. போய் பார்க்கணும்னு ஆசை இருக்குமா இருக்காதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுஹபத்து கிடைத்தாதான் சஹாபி என்ற அந்தஸ்து கிடைக்கும். சுஹபத்துனா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கணும், அவங்களோட பேசணும், அவங்களுடைய கரம் பிடிக்க வேண்டும், அவர்களுடன் அகீதா உடன்படிக்கை கொள்ள வேண்டும், அவர்களோடு பைஅத்து செய்ய வேண்டும். அப்பதான் ஒரு சஹாபி. இதெல்லாம் எதுவுமே அவர் செய்யல. ஆனால் அளவு கடந்த பாசம் ரசூலின் மீது. ஏண்டா தன் உயிரை விட அதிகமாக யாரை நேசிக்கணும்? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலை நேசிக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக என்ன செய்யல, அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப அம்மாட்ட அனுமதி கேட்கிறாங்க, அம்மா நான் போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது தாயும் சரின்னு அரை மனசோட ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இவர் சிந்திக்கின்றார், நான் போய் வரும் வரை என் தாயை பார்ப்பதற்கு ஆள் இல்லையே, மலம் ஜலம் கழித்துக் கொண்டு அவர் படுத்த படுக்கையில் இருப்பாரே என்று நினைத்து போகாமல் இருந்து விட்டார்கள். பெருமானாருடைய சுகபத்தை விட தாயின் சுகபத்தை உயர்ந்ததாக கருதினால் அதனால் அவருக்கு கிடைத்த அந்தஸ்து தெரியுமா? நமக்கு என்ன அந்தஸ்து தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுவார்கள், உமரே, உவைஸ் என்று ஒருவர் இந்த மக்காவிற்கு ஹரம் ஷரீஃபிலே ஹஜ் செய்வதற்காக வருவார். அவரை நீங்கள் அடையாளம் கண்டால், அவரிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய உம்மத்திற்காகவும் உங்களுக்காகவும், உங்களுக்காகவும்னா சஹாபாக்களாகிய அத்தனை பேருக்காகவும் துஆ செய்ய சொல்லுங்கள் சொன்னாங்க. யார் பார்த்தது இல்லை, சஹாபிங்கிற அந்தஸ்து கூட இருக்கா இல்லையான்னு தெரியல. அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த விஷயத்தை சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துக்காக துஆ செய்ய சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் அவரை நான் எப்படி அடையாளம் காண்றதுன்னு கேட்டாங்க. இப்ப இதான் விஷயம், இங்க விஷயமே அதுதான், எப்படி அடையாளம் காண்றதுன்னு கேட்கிறாங்க. அவர் உடல் முழுக்க வெண்குஷ்டத்தால் வெண்மை ஏற்பட்டு, வெண்குஷ்டத்தால் வெண்மை ஏற்பட்டு இருந்தது. அது முழுவதுமாக குணமாகி நீங்கள் அடையாளம் காண்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா அவருடைய கையினுடைய ஒரு பகுதியில் சிறு பகுதியை வெண்குஷ்டத்தால் வைத்திருக்கின்றார். வெண்குஷ்டத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் மருந்து இல்லை தெரியுமா? வெண்குஷ்டத்துக்கு உடம்புல வெள்ளப்பட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சில பேருக்கு உடம்பு பூரா கையில வரும் ஆரம்பிக்கும், சில பேருக்கு முகத்துல ஆரம்பிக்கும், சில பேருக்கு காலில் ஆரம்பிக்கும், கொஞ்சம் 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 கொஞ்சமா படர்ந்துரும். அதுக்கு அந்த நோய்க்கு மருந்தே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆன இந்த 2024 கூட அதுக்கு மருந்து கிடையாது. பெருமக்களே, அந்த அந்தஸ்து எப்படி அவருக்கு வந்துச்சு தெரியுமா? அந்த வெண்குஷ்டம் எப்படி நீங்குச்சுன்னு தெரியுமா? அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. தன் தாயை அவர் பேணி பாதுகாத்ததனுடைய மிகப்பெரிய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்த அவருக்கு மிகப்பெரிய தரஜா. அந்த வெண்குஷ்டம் அவருக்கு குணமாகி ஒட்டுமொத்த உம்மத்திற்கே நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்தார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாருங்கள் பெருமக்களே. ஒரு பெற்ற தாயையும் தகப்பனையும் நீங்கள் போற்றி பாதுகாப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்தஸ்து உயர்வது மட்டுமல்ல, தீராத நோய் தீரும், தீராத பிரச்சனைகள் தீரும், கடன் சுமைகள் காலியாகும். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களால் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய மிகவும் மிகப்பெரிய பொக்கிஷங்கள். ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருந்தால் நம்ம மிகப்பெரிய பாக்கியம் செய்த புண்ணியவான்கள். ரெண்டு பேர்ல ஒருத்தர் இருந்தால் கூட பெருமக்களே, பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே போகலாம். சில குடும்பங்கள்ல தாய் இறந்துருவாங்க, தந்தை மட்டும்தான் இருப்பாரு. அந்த தந்தை தாய் இறந்ததுக்கு அப்புறம் படக்கூடிய அந்த குடும்பத்துல படக்கூடிய கஷ்டம் பாத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். அவரால் வெளியே சொல்லவும் முடியாது. மருமகளால் அவமதிக்கப்படுவார், பேர பிள்ளைகளால் கேவலப்படுத்தப்படுவார். இதை கண்டும் காணாமல் தன்னுடைய மகன் இருப்பதை நினைத்து அவர் மிகப்பெரிய வேதனைப்படுவார். இதே வேதனை தாய்க்கும் தந்தை இறந்து விட்டால் தாய் மட்டும் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இது நடக்குகின்றது.